அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி நான்கு குற்றங்கடிதல் குறள் எண் நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இவறலும் மாண்பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஈயாத தன்மையும் மாண்பில்லாத மானமும் எதிலும் தரமில்லாத செயலில் வரும் மகிழ்ச்சியால் திளைப்பதும் தலைவனாக இருப்பவருக்குள்ள குற்றங்களாகும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. தலைவன் என்றால் பிறருக்கு அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டும், அவர்தான் தலைவர். ஈதலும் இசைபட வாழ்தலும் தான் ஒரு அரசனுக்கோ அல்லது எந்த ஒரு துறையை சேர்ந்த தலைவனுக்கோ உள்ள உயரிய பண்பாகும். தலைவனின் கைதான் எப்போது மேலே இருக்க வேண்டும். மேலே இருக்கணும் என்பது இங்கு கொடுக்கும் குணம், மாட்சிமை மிக்க உணர்வும் இருக்கணும். ஒரு தலைவன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு கூட அவர் செய்த செயல் அவருக்கு தகுதியாக அமைந்து வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் அவர் தலைவர் என்னும் பதவிக்கு தகுதியானவர். இம்மூன்றும் இல்லாத, அதாவது யாருக்கும் எதையும் கொடுக்கக்கூடாது என்ற எண்ணம், மானம், இவைகளெல்லாம் போனாலும் பரவாயில்லை என்று செய்யும் மாண்பில்லாத செயல், தகுதியில்லாதவற்றுக்கு அவர் அடையும் இன்பம், இவை மூன்றும் தலைவனாக இருப்பவருக்குள்ள குற்றங்களாகும் என்பதையே இவறலும் மாண்பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை தலைவர்கள் தள்ளி வைக்க வேண்டிய குற்றமான குணங்களை நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். தலைவராக இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, இது பொதுவாக இன்று அனைவருக்கும் பொருந்தும். காரணம், ஏதாவது ஒரு விடயத்தில் ஒவ்வொருவரும் தலைவராக இருப்பதால் தான். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.